தான் உழைச்சி சம்பாதிச்சு அதை அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து மக்களுக்காக அரசியலுக்குள்ள வந்து மக்களுக்காக சேவை செய்ய உள்ள வர்றார். நீங்க மிரட்டி உருட்டி எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ன்னு பேர்ல கோடி கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த காசுல அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சுதா? ஒரு ஆறு மாசம் முன்னாடி அவர் கட்சியில ஒருத்தர் சேர்ந்தார், ரம்மி நாயகன். அவருக்கு இல்லாத இடுப்பா, அவர் விடாத அர்ஜுன் அன்பா கேட்குறேன். அவர்லாம் வந்து சினிமாக்காரர் தானே, அவரை பார்த்து இந்த கேள்வி இல்லை. இன்ஃபேக்ட் என்னன்னா, கில்னவரா ரம்பி நாயகனும் அந்த கட்சியில் தான் இருக்காரு, கில்லு வா கில்லு வாங்கின அந்த நாயகியும் அந்த கட்சியில் தான் இருக்கிறாங்க. அதனால கில்லை பத்திலாம் அவங்க பேசவே கூடாது. இவங்களுக்கு அது மட்டும் தான் தோணுது பாருங்க. அது வந்து அதனால தான் அதை நாங்கள் சொல்றோம், அது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி இல்லை, அது வந்து பாலியல் ஜல்சா பார்ட்டி அப்படின்ட்டு. அவங்க கட்சியில இருக்கிற காயத்ரி ரகுராம் என்னாச்சு? அவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சுட்டு வெளில போனாங்க? நாங்கள் தக்க நடவடிக்கை எடுப்போம். நாங்க எடுத்தாங்களா? எடுக்கல. எல்லாரும் பார்க்குற இடத்துல ஒரு கேமராவோட இருக்கு, உட்காந்து நீங்க மூணு அமைச்சர்கள் உட்காந்து பான் வீடியோஸ் பார்க்குறீங்க, நீங்க பேசுறீங்களா அரசியல் கட்சி எப்படி நடத்தணுன்றது, என்ன நெறிமுறைகள் பத்தி? விஜயன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியின் சூப்பர் ஸ்டார், annamalai பிரதர் தமிழக அரசியலின் ஒரு பவர் ஸ்டார். கரெக்டாக எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி இதை தூக்கி அரெஸ்ட் பண்ணி யாரையாவது ஒருத்தரை வச்சு எப்படி வந்தால் டெல்லியில் ஒரு ஆட்சியை பிடிச்சோமோ அதே போல் திமுகவுக்கு மாற்று பாஜக தான் பிளான் பண்ணி ஆட்சியை பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. திமுகவுக்கு மாற்று தவெக தான் அப்படின்றத இது மூலமாக தெரிய வரும் பாருங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு கருத்தை வச்சிருந்தார். நடிகர் பின்னாடி கூடக்கூடிய ஒரு கூட்டம் எப்ப எப்ப வேணாலும் வந்து களையலாம், ஆனா கொள்கையின் கோட்பாடுகள் ரிலேட்டடாக கூடிய கூட்டம் வந்து எப்பவுமே வந்து கலையாது. அது வந்து ஒரு சரியான ஒரு திசையை நோக்கி செல்லும். அது என் பக்கம் இருக்கக்கூடிய கூட்டம் வந்து கொள்கையின் கோட்பாடுகளின் அடிப்படை கூட இயங்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்ட்டு வந்து பேசியிருக்காரு. இது கருத்தை எப்படி பார்க்கறது? அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரொம்ப சாஃப்டாக அழகாக கேட்குறீங்க. திருமா அண்ணன் மேலே ரொம்ப மரியாதை இருக்குன்னு எனக்கும் தெரியும், நாங்களும் மரியாதை உள்ளவர். அவர் அப்படி சொல்லவே இல்லை. இதையும் சேர்த்து என்ன சொன்னார்னா, சினிமாக்காரன் பின்னாடி போகிறோம் எவனும் எனக்கு தேவையில்லாம் ஓடி போயிடுங்க, கொள்கை கோட்பாடோடு இருக்கிற மட்டும் என் கூட இருங்க அப்படின்னாரு. அண்ணா மறந்துட்டார் போல இருக்கு. அன்பு தோழி அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருந்தார், மருதூர் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் அவங்க நடிச்சு, அது எத்தனை வருஷம்லாம் தெரியாது.
பத்து வருஷம் இருக்கும்ல.
அப்படி ஒரு படம், மின்சாரம் அப்படின்னு ஒரு படம். அப்போல்லாம் வந்து அண்ணனுக்கு தெரில போல இருக்குது சினிமா கொள்கை. அப்போ காரல் மார்க்ஸு, அம்பேத்கர், பெரியார் இவங்கெல்லாம் வந்து அண்ணனை மறந்துட்டார்.
அவர் நடித்தது அந்த சினிமாவில் அவர் நடித்ததை நான் சொல்கிறேன். இது ரெண்டுமே அவர் நடித்த படங்கள். அப்போ அவருக்கு தெரில போல இருக்குது. இப்போ தான் அவருக்கு தோணிருக்கு. அந்த டைம் அந்த கொள்கையை கொஞ்ச நாள் மூடி வச்சுட்டு லீவ் விட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதனால் சும்மா அவர் ஏதோ annamalai ரொம்ப மரியாதை உண்டு, ரொம்ப பின்தங்கிய சமுதாயத்துக்காக போராடி இன்னி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் இதுக்காகவே வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் இப்படிலாம் பேசாமல் கொஞ்சம் வேற ஒரு கட்டத்துக்குள்ளே போனார்.
பேசாமலே பேச வைக்கிறாங்களா?
அது அதான் அதான் சொல்ல வரேன். இப்படிலாம் பேசுறது பேசாமல் ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையோட அண்ணன் பேசுகிறத கேட்கறதுக்கு பல இளைஞர்கள், நான்லாம் அண்ணனோட ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அவர் இன்றைக்கி தான் வந்து ரொம்ப சாதாரணமாக ரொம்ப ஒரு சாஃப்டாக பேசிகிட்டு இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எழுபதுகள் எண்பத்தஞ்சு தொண்ணூறுகள்லாம் அவர் பேச கேட்டிங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும். நான் நிறையா கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் இந்த சென்ஸ் என்னென்னா வீடியோ ஆடியோ வீடியோஸில் நம்ம புறக்கிறதுக்கு முன்னாடி பேசினது அதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம்னு சொல்ல வரேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசக்கூடிய அளவுக்கு அறிவு உள்ள ஒரு மனிதர்.
அப்புறம் ஏன் இப்ப இப்படி பேசுறாரு?
என்ன இது ஒரு அழுத்தத்தினால பேசுகிறாருன்றது நல்லா தெளிவாக தெரியுது. அவர் சினிமாக்காரன் பின்னாடி போகக்கூடாது அப்படின்னு அவங்க தொண்டர்கள் சொல்கிறாரு. அவர் கட்சியே சினிமாக்காரன் பின்னாடி தான் நிற்கிது. udhayanidhi stalin யார்?
ம்.
சினிமாவில் இருந்தவர் தானே, நடிகர் தானே, அப்புறம் தானே அரசியல்வாதி ஆனார்.
ம். ம்.
அப்புறம் போலியா? அப்படி இல்லையா? அப் இன்ன வரைக்கும் அவங்க ரெட் ஜெயிண்ட்டுன்னு ஒரு ஒரு க படத்தை நடத்திட்டு இருக்காங்க, பட நிறுவனத்தை. அது மூலமாக சினிமாலாம் தயாரிச்சிட்டு இருக்காங்க, சினிமா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இவர் யார் பின்னாடி நிற்கிறாரு? அதனால் அண்ணா வந்து கொஞ்சம் இனிமேல் மக்கள்லாம் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இளைஞர்கள் வந்து கொஞ்சம் அறிவான இளைஞர்கள், முன்ன அளவுக்கு இல்லை. இன்னி அறிவான இளை அறிவாளி இளைஞர்கள் இல்லை சார், அறிவான இளைஞர்கள், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
அறிவாலய இளைஞர்களா?
பயங்கரமான ஆள் நீங்கள். நீங்கள் யார் சப்போர்ட்டுன்னு தெரியும், இருந்தாலும் அப்பப்போ காமிச்சிக்காதீங்க. உங்களுக்குள்ள அந்த பூனைக்குட்டி அப்பப்போ வெளில தெரியுது.
ச சைக்கிள் இல்ல சைக்கிள் கேப்ல என்னையும் போட்டு விடுறீங்க.
இல்லை இல்லை அப்பப்போ அந்த பூனைக்குட்டி உங்களுக்கும் வெளில தெரியுது.
ஓகே.
தெரியும் தெரியும் உங்க நீங்கள் என்னன்றதை. அதனால் அந்த அறிவான, மறுபடியும் சொல்கிறேன், அறிவான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வளர்ந்து வராங்க, இருக்காங்க. ஸோ அதனால் அண்ணன் கொஞ்சம் இன்னும் பெட்டராக நல்ல ஒரு முதிர்ச்சியோட அண்ணன் பேசினார்னா நல்லா இருக்கும்ன்றதை நான் பார்க்குறேன். ஏன்னா சதாக தர்மத்தையும் மதர் சார்பின்மையெல்லாம் ரொம்ப எதிர்க்கிறது, அதெல்லாம் ரொம்ப எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியான விஷயம். ஏன்னா மூட நம்பிக்கைகளையும் இதில் இருக்கும் அந்த ஆதிக்கத்தையும் உடைக்கிறார் அவர். ஒரு ஒரு சமுதாய ஆதிக்கத்தை உடைச்சி அனைவரும் சமம்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லும்போது எங்களுக்குள்ள ஒரு ஒரு இன்ஸ்பயர்டான ஒரு டாக்கை நாங்கள் பார்க்குறோம் அவர்கிட்ட. அவர் அப்படி தான் நம்ம பார்க்குறோம், ஒரு படி மேலே பார்க்குறோம். அவர் திருப்பி திருப்பி இந்த மாதிரி பேசி இந்த சமீப காலத்தில், அதுவும் இந்த தொடர்ந்து ஒரு ஆறு எட்டு vijay அண்ணா கட்சி ஆரம்பித்து என்னைக்கு மாநாடுக்கு அப்புறம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னது கிட்டத்தட்ட ஆறு எட்டு மாசத்துமா அவரோட பேச்சுகள் அவரோட சொற்கள்லாம் வந்து அண்ணனா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு முகம் சுளிக்கிற அளவுக்கு அவர் வந்து அவருக்கு அந்த டீக்ரேட் பண்ணிப்பாங்கல்ல, அவர் பேச்சுகள் அவரே டீக்ரேட்.
ஒரு வருஷம்.
எந்த இடத்துலையுமே அவர் வந்து பேசுகிற வார்த்தைகளில் நான் தவறாக பேசிவிட்டேன் மன்னித்து விடுங்கள் இன்னி வரைக்கும் அவர் கேட்டதே கிடையாது. நிறையா தலைவர்கள் ஆமாம் நான் ஒரு வார்த்தையில் பேசிட்டேன், நான் வருத்தப்படுகிறேன் இந்த மாதிரி பேசினேன், இது வரைக்கும் அண்ணன் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. அந்த அளவுக்கான ஒரு ஒரு நயம்பட ஒரு அறம் சொல் அறம் சொல் சொல்லிலே அறம் இருக்கும் அவர் பேசுறது. இதெல்லாம் ஒரு இன்ஸ்பயர்டாக நாங்கள் பார்க்குறோம் அண்ணனை.
நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், இந்த ஜென்ரேஷன் போன ஜென்ரேஷனில் இருக்கிற அண்ணனை பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணன் வரும் காலங்களில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. அதை நம்மளோட சித்தாந்தம் அம்பேத்கரை பற்றியும் அவரோட அரசியல் சாசனத்தையும் இந்த மத சார்பின்மை மட்டுமே மேக்ஸிமம் பேசிட்டீங்க. அண்ணனுக்கு அறிவு கொடு, அறிவு அதாவது அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது. இருந்தாலும் இது ஒரு தம்பியாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அண்ணனுக்கு. ஏன்னா அண்ணன் எனக்கு பர்சனலாக தெரியும். அண்ணன்கிட்ட நான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்து தனிப்பட்ட முறையில் நிறையா விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அவரும் என் கூட நிறையா பேசியிருக்காரு. அதனால் இந்த காணொலி மூலமாக நீங்கள் யார் போய் அண்ணனுக்கு சேர்த்தாலும் சரி, இல்லை அண்ணனே பார்த்தாலும் சரி, வரும் காலங்களில் இந்த நடிகரை பற்றி இதெல்லாம் விட்டுருங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டோம். நீங்கள் ஒரு ஒரு கொள்கையோடு இருக்கீங்க, அந்த கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உங்களை யார் உங்களை எவ்வளோ பேரம் பேசினாங்க உங்களை வர வைக்கிறதுக்கெல்லாம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தூக்கி போட்டு நிற்கிற மனுஷன். அதனால் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை இருக்குது. அதை தயவுசெய்து அவரே கெடுத்துக்க வேணான்னு மிக தாழ்மையோட ஒரு அன்பு தம்பியாக அன்பு அண்ணன்கிட்ட, மரியாதைக்குரிய அண்ணன்கிட்ட கேட்டுக்கிறேன்.
திருமா அவர்கள் வந்து பேசின இந்த ஒரு கருத்துக்கு நீங்க வந்து உங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து நேற்று வந்து
சீரியஸாக பேசும்போது இந்த பையனோட நடுவில் காமெடி வேற பண்ணுவார். ஆ
நேற்று வந்து அந்த கைதுக்கு பிறகு காவல் நிலையம் வாசல்ல வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுத்திருந்தாரு. ரொம்ப ஆக்ரோஷமா vijay அவர்கள் வந்து அதற்கு முன்பு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு. திமுகவும் பாஜகவும் பேசி வச்சு நாடகம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கும்போது, சும்மா வந்து பேசிட்டு இருக்க கூடாது, களத்துக்கு வாங்க, மக்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சும்மா படத்துல நடிச்சுக்கிட்டு நடிகையினுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிக்கிட்டு பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, மக்களோட கஷ்டம் என்னங்கிறது எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு பல கேள்விகளை ரொம்ப கோபமா வெளிப்படுத்தி முடிக்கும் போது எனக்கும் பேச தெரியும், சும்மா நீங்களே பேசிட்டு இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. என்ன உங்களுடைய பதில்?
இவ்வளோ நேரம் நல்ல கேள்வி கேட்டீங்க, இப்போ ஒரு காமெடியாக உங்களுக்கு ஜாலியாக மூடில் இருக்கீங்க போல். சரி, ஓகே, பதில் சொல்லுவோம். முதல்ல vijay அண்ணாவோட அறிக்கையை தெளிவாக படிச்சிங்களா? ஒரு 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 பத்து பதினஞ்சு லைனுக்கு மேலே ஒரு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு.
கண்ணாமூச்சி நாடகம்.
அதில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமலாக்கத்துறை மூலமாக நீங்கள் பார்த்துட்டீங்க, முறைகேடுகள் நடந்திருக்கிறது தெளிவாயிடுச்சு, நீங்கள் அதுக்கான இதையும் எடுத்துட்டீங்க, ஏன் இன்னும் தாமதப்படுத்திக்கிட்டு இதெல்லாம் செய்கிறீங்க? இதற்கு பதில் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருங்க, கெட் இன் டு ஆக்ஷன்றார். நான் மறுபடியும் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கேன், vijay சொல் வீரர் அல்ல செயல் வீரர் அப்படின்ட்டுன்னு. அதுதான் annamalaiக்கு கோபம், annamalai பிரதருக்கு. ஏன் அப்படின்னா அவர் செயல் வீரர் இல்லை சொல் வீரர். அவர் ஒரு காமெடி பீஸுங்க. அவர் எப்போவுமே நாங்கள் அப்படி தான் பார்க்குறாங்க தமிழ்நாட்டு மக்களே. அது நம்ம ஏன்னா அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நிறையா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐம்பது வயசில் தான் அரசியலுக்கு வருவீங்களா, இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, முப்பது வயசில் எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இல்லை, அந்த டைமில் வந்து vijay அண்ணா அரசியலுக்கு வரணும், இப்படிப்பட்ட ஒரு ஆள் ஒரு ஏஎன்ஐக்கு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல
பேட்டி கொடுக்கும்போது people like Vijay should come to politics to make sure that the strength of the society improves அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அவர்.
அப்போல்லாம் தோணலை போல இருக்குது. இப்போ அதே கேள்வி நான் வைக்கிறேன், முப்பத்தஞ்சு வயசில் தான் இவருக்கு அரசியலுக்கு வரணும்னு தோணிச்சா? ஏன் இவருமே இருபது வயசில் வந்திருக்கலாமே. அவருக்கு புத்தர் சொன்னாரா, இவருக்கு என்ன நித்யானந்த சித்தர் சொன்னாரா முப்பத்தஞ்சு வயசில் தான் வரணும் அப்படின்ட்டுன்னு? அரசியல் அவங்களோட வேலைப்பாடு அவங்க கஷ்டம் சார். அவங்க அவர் சம்பாதிச்ச காசை செலவு பண்ணிட்டு சம்பாதிக்கிறார் ஒரு காசை, அந்த காசை சொந்த காசை போட்டு அரசியல் பண்ண வந்திருக்கார் மக்கள் சேவைக்கு. உங்களை மாதிரி வந்து மிரட்டி எலக்ட்ரல் பாண்ட்ஸில் காசை பிடுங்கி வச்சுட்டு அரசியல் கட்சி நடத்தலை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தான் உழைச்சி சம்பாதிச்சு அதை அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து மக்களுக்காக அரசியலுக்குள்ளே வந்து மக்களுக்காக சேவை செய்ய உள்ள வர்றார். நீங்கள் மிரட்டி உருட்டி எலக்ட்ரல் பாண்ட்ஸின் பேரில் கோடி கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த காசில் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது, புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது. இப்போ நீங்கள் சொன்ன இடுப்பா என்ன சொன்னால் இடுப்பு கீழ்னது, ஆ கீழ்னதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி அவர் கட்சியில் ஒருத்தர் சேர்ந்தார், ரம்மி நாயகன்.
இடுப்பு பிடிச்சி கில்லு,
அவருக்கு இல்லாத இடுப்பா, அவர் விடாத அர்ஜுன் அன்பா கேட்குற. அவர்லாம் வந்து சினிமாக்காரர் தானே, அவரை பார்த்து இந்த கேள்வி இல்லை. இன்ஃபேக்ட் என்னன்னா, கில்னவரா ரம்பி நாயகனும் அந்த கட்சியில் தான் இருக்கார், கில்னு வா கில்லு வாங்கின அந்த நாயகியும் அந்த கட்சியில் தான் இருக்கிறாங்க. அதனால் கில்லை பற்றிலாம் அவங்க பேசவே கூடாது. சரி, இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும்.
கில்லை பத்தி பேசல, பேசுறதே கில்லியை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்காரு.
அதை தான் சொல்கிறேன், நாங்கள் கில்லி, நீங்கள் கில்லியை பற்றி பேச. அதான் இப்போ அதை பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன தோந்து அவருக்கு என்ன தோந்து பார். ரெண்டு மணி நேரம் படங்க, அதில் ரெண்டு செகண்டுங்க ஏதோ ஒரு டேரக்டர் சொல்லியிருப்பார், இல்லை அப்படின்னா அந்த பட பாட்டும்போது சும்மா அப்படி ஒரு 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 காமெடி சீக்வன்ஸுக்காக லைட்டாக அப்படி கீழ்ற மாதிரி ஒரு கொரியோகிராஃபர் பண்ணியிருப்பார். நான்லாம் vijay நான் fan, first day first show படம் பார்க்குறவன். ச எத் ரெண்டு தடவை மூணு தடவை கூட படம் பார்ப்போம் எல்லா ரசிகர்களும். யாருக்காவது தோணிச்சா பார்த்தீங்களா? இவங்களுக்கு அது மட்டும்தான் தோணுது பாருங்க. அது வந்து அதனால தான் அதை நாங்கள் சொல்கிறோம், அது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி இல்லை, அது வந்து பாலியல் ஜல்சா பார்ட்டி அப்படின்ட்டு. அவங்க கட்சியில் இருக்கிற கார்த்தி ரகுராம் என்னாச்சு, அவங்க என்ன குற்றச்சாட்டு வச்சுட்டு வெளில போனாங்க? இதை நாங்கள் தக்க நடவடிக்கை எடுப்போம் நாங்கள் எடுத்தாங்களா? எடுக்கலை. கௌதமி அம்மா ஏன் வெளில போனாங்க? ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? எடுக்கலை. அப்புறம் இன்னொரு ந நடிகை, இந்த மாதிரி இன்னொரு பெண்மணி, இன்னொரு நடிகை, தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலியல் ஜல்சா பார்ட்டி கட்சியிலேருந்து தொடர்ந்து யாராவது ஒருத்தர் ஒரு பெண்மணி வெளில வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றாங்க. அவனை நீங்கள் தான் டேப் எடுத்துடுறீங்களே, ஒரு பயம் வருதுல்ல எல்லாருக்கும். ஸோ இப்படி இருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க சார். ஒரே ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறேன் அவங்கள்ட்ட. இவங்க இவ்வளோ கீழ்த்தனமாக சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்து இடுப்பை கிள்ளிட்டு அரசியல் பண்ணுறீங்க வீட்டிலன்ட்டுன்னு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவங்க கட்சி லட்சணத்தை நான் சொல்கிறேன். இது எப்படிப்பட்ட, ஏன் நீங்கள் கூட கடுப்பாகலாம் நிறைய பேர், என்னையா வந்து பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து பாலியல் ஜல்சா பார்ட்டி சொல்கிறீங்கன்ட்டுன்னு. அது காரணம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கர்நாடகாவில் எடியூரப்பா கவர்மெண்ட் இருக்கும்போது C C Patil, Krishna Krishna polymer, C C Patil, Krishna polymer, Lakshman Savat அப்படின்னு மூணு அமைச்சர்கள் சட்டசபையில் உட்கார்ந்துக்கிட்டு பான் வீடியோஸ் பார்த்துருக்காங்க. மூணு அமைச்சர்கள், பாஜகோட அமைச்சர்கள் சட்டசபையில் உட்காந்து பான் வீடியோஸ் பார்த்துருக்காங்க. மக்கள் வரிப்பணம், மக்களோட பிரச்சனைகளை பேச வேணும். இவர் சொல்கிறார்ல, நாங்கள் களத்தில் நிற்கிறோம், எங்கள் கட்சியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், உங்களை மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சியான்னு கேட்குறீங்களா, உங்கள் கட்சி லட்சணத்தை நான் சொல்கிறேன். மக்கள் வரிப்பணம், அவரால் சினிமா, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அந்த தொழிலை முடிச்சுட்டு அவர் வரப்போகிறாரு. உங்கள் இவங்க லட்சணம் எப்படி இருப்பாருங்க. மக்கள் வரிப்பணம், அது வந்து ஒரு சட்டசபையில் மக்களோட வரிப்பணத்தில் மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய இடத்துல பப்ளிக்காக எல்லாரும் பார்க்குற இடத்துல ஒரு கேமராவோட இருக்குது, உட்காந்து நீங்கள் மூணு அமைச்சர்கள் உட்காந்து பான் வீடியோஸ் பார்க்குறீங்க, நீங்கள் பேசுகிறீங்களா அரசியல் கட்சி எப்படி நடத்தணுன்றது, என்ன நெறிமுறைகள் பற்றி? இதோட காமெடி என்ன தெரியுமா, ரெண்டாயிரத்தி பதினா பன்னெண்டில் நடந்துச்சு. அவங்க அதை மட்டும் அவங்க அதுலேருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்களா என்னன்னு தெரியல, அது வந்து ஆட்சி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜேடியு அண்டு காங்கிரஸ் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பதினெட் பதினெட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆட்சி அமைக்கிறாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆட்சி அமைக்கும் போது அந்த ஆட்சி களையப்பட்டு திரும்பி பாஜக உள்ளே வருது. அப்போது அந்த லக்ஷ்மண் சாவத் இருக்கார் இல்லையா, அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குறாங்க அவரை. ஒரு ஒரு பான் வீடியோ பார்த்த ஒரு அமைச்சரை டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குறீங்க அப்படின்னா உங்கள் லட்சணம் என்னன்னு இதுலேருந்தே தெரியுது பார்த்தீங்களா. இத்தனைக்கும் அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகும்போது அவர் எம்எல்ஏ கூட கிடையாது, தோத்துட்டார். இருந்தாலும் அவரை வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கி உட்காத்தி வச்சிருக்காங்க. இதே மாதிரி திருப்பூரால ஒரு எம்எல்ஏ பண்ணியிருக்காரு. உங்கள் லட்சணம் என்னன்றது ஊருக்கே தெரியும். அதனால நீங்கள் வந்து அவர் இடுப்பு கிள்னாரா அப்படி பண்ணாரான்லாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. இதெல்லாம் தாண்டி ஒரே விஷயம் தான் பிரதர். ஒரு ஆறு மாதம் முன்னாடி ஒரு கொடி கம்பம் நடந்துச்சு, அவங்க வீட்டுக்கிட்டே எடுத்தாங்க. உடனே ஒரு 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 இது ஒன்று கொடுத்தார், அறிக்கை ஒன்று கொடுத்தார். என்ன அறிக்கை கொடுத்தார் அப்படின்னா, அடுத்த நூறு நாளில் ஒரு நாளைக்கு நூறு கொடி கம்பம்னு அடுத்த நூறு நாளில் பத்தாயிரம் கொடி கம்பம் நடுவோன்னார். நட்டாங்களா? கொடி கம்பத்தை கேட்குறேன், வாய்ப்பில்லை, நட் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. அப்புறம் இப்போ வந்து மும்மொழி கொள்கை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஆதரவில் இருக்காங்க, இந்த அரசாங்கம் தான் தடுக்குது, நாங்கள் ஒரு கோடி கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்குறோம் பாருங்கன்னாங்க. யாராவது கையெழுத்து போட்டாங்களா? சாக்லேட்டு கொடுக்குறாங்க, பிஸ்கெட் கொடுக்குறாங்க. படிக்கிற பையன் யோ உடியா ஏன் ஏன் காமெடி பண்ணுறேன்னு கலாய்ச்சிட்டு போகிறான். ஸ்கூல் வாசலில் அந்த மூணாவது மொழி இவங்க சொல்கிற அறிவை வளர்க்கக்கூடிய பசங்க காத்துட்டு இருக்காங்க, நீங்கள் தடுக்கிறீர்கள், ஏழை மாணவர்களை படிக்க விடாமல், இதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த அரசை வந்து நாங்கள் எடுப்போம்னு சொல்லிட்டுறாங்கல்ல அவங்க. என்ன அவங்களே யோ காமெடி பண்ணாதீங்கன்ட்டு பிஸ்கெட்டு சாக்லேட் எது கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு விட்டு போகிறான். இப்போ வந்து முதல்வரோட ஃபோட்டோவை வந்து எல்லா டாஸ்மார்க்லையும் நாங்கள் அடித்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்கிறது எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதனால் இது நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, இந்த மீடியா பீப்புளுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக டென்ஷனில் இருக்கிறீங்க, Breaking news, pressure, tension, pressure, டென்ஷன்ட்டுன்னு. உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்ல, ஒரு ஃப்ரீனஸ் வேணும், ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும்ல. annamalai அப்படி தான். விஜயன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியின் சூப்பர் ஸ்டார், annamalai பிரதர் தமிழக அரசியலின் ஒரு பவர் ஸ்டார்.
இந்த ஒரு இடத்துல வந்து காவல்துறையினரை பத்தி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதை வந்து எங்களை மதிக்காத காவல்துறையினரை நாங்க மதிக்க மாட்டோம், இனி காவல்துறையினருடைய தூக்கம் கெடும் அளவிற்கு ஒவ்வொரு நாளும் விதவிதமான போராட்டத்தை வந்து அறிவிப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம், ஏன்னா இவரே காவல்துறையினர்லேருந்து வந்த ஒரு நபர் தானே.
நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், தெளிவுபடுத்திட்டேன். எங்கள் அண்ணன் சினிமா நடி சூப்பர் ஸ்டாருன்ட்டேன், நான் கலைத்துறையின் சூப்பர் ஸ்டார், சினிமாவில் சூப்பர் ஸ்டார்னு. இவர் வந்து ஒரு பவர் ஸ்டாருன்ட்டேன், அரசியலின் பவர் ஸ்டாருன்ட்டேன். அவர் ஏதாவது ஆயிரம் சொல்வார் பிரதர், அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? அதுதான் சேகர் பாபு சொல்லிட்டாரு, காவல்துறையே தேவையில்லை, எங்காலே போதும் உங்களை அடிச்சு தூக்கி போடுறதுக்குன்ட்டுன்னு. ஆனால் என்ன ஒன்றுன்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்க அப்படின்றதுக்கு கள்ள உறவு வச்சுருக்காங்க, கூட்டு கலவானு vijay நான் சொன்னது ஒரு விதத்தில் கரெக்டாக ப்ரூவ் ஆகுது. தவளை தன் வாயால் கெடுன்ற மாதிரி. அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி திமுக காரங்க வந்து vijay தவெக வந்து பாஜகவின் பி டீமுன்றீங்க, இவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்க, பாஜக வந்து பாஜக சொல்லாமா, ஆ ஓகே பரவாயில்ல, பாலியல் ஜனதா பார்ட்டி, இவங்களும் என்ன சொல்கிறாங்க, திமுகவின் பி டீம்ன்றாங்க. அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேர் அடிக்கிறீங்க, மாற்றி கூட பேச மாட்டேங்கிறீங்களா, ஒரு வார்த்தை கூட பிழைய மாட்டேங்குதே எப்படி? அப்போ இதுலேருந்தே தெரியுது, எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி இவங்க இரண்டு பேரும் நண்பர்கள். இவங்க என்ன ஒரு பிளான்னா பிரதர், டெல்லியில் ஒரு மேட்டர் நடந்துச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால். அதே மாதிரி இங்கேயும் ஒரு குட்டையை குழப்பி மக்கள்கிட்ட நாங்கள் தான் கரெக்டு நேர்மையானவங்கன்னு காமிச்சு ஒரு ஆறு மாதத்தில் ஒரு அரெஸ்ட் ஒன்று பண்ணி எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணால் அந்த மாதிரி யாரை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. செந்தில் பாலாஜியை பண்ண போகிறாங்களா, இல்லை ஸ்டாலின் ஐயாவே பண்ண போகிறாங்களா, உதயநிதி ஐயாவை எடுக்க போகிறாங்களா, யாரோ ஒருத்தரை தூக்கி உள்ளே போகிறாங்க. அதுக்கான வேலைப்பாடுகள் நடக்குது அப்படின்னு. அதுக்கு முன்னாடி முதல்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த குளறுபடி நடந்திருக்கு இல்லையா, இந்த குளறுபடியும் இந்த இந்த இது நடந்ததுனால டாஸ்மார்க்கில் சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டுக்கு எடுத்துருவாங்க. இனி எந்த பணம் போ முறைகேடு நடந்ததுனால எந்த பணம் பரி இது இது பண்ணணும்னாலும் பரிமாற்றம் பண்ணோம்னாலும் சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட் மூலமாக தான் போகும். ஏதோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த டாஸ்மார்க் மூலமாக காசு வந்துட்டு இருந்துச்சு, அந்த காசையும் கெடுத்துட்டீங்க, நிறுத்திட்டீங்க. ஸோ இப்போ அது ஒரு ப்ரெஷர். கரெக்டாக எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி இதை தூக்கி அரெஸ்ட் பண்ணி யாரையாவது ஒருத்தரை வச்சு எப்படி வந்து டெல்லியில் ஒரு ஆட்சியை பிடிச்சோமோ அதே போல் திமுகவுக்கு மாற்று பாஜக தான் பிளான் பண்ணி ஆட்சியை பிடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க விட மாட்டாங்க. திமுகவுக்கு மாற்று தவெக தான் அப்படின்றத இது மூலமாக தெரிய வரும் பாருங்க.
bussy anand அவர்களை பத்தி ஒரு வார்த்தையால வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார்ல.
அது வந்து ஒரு படித்த நாகரிகமற்ற வரா நான் பார்க்குறேன். லண்டனில் போய் படிச்சிருக்காருன்றாரு. அவர் அப்பா வயசாகுது, ஒரு சீனியரான ஆள், அவர் என்ன வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு வந்து ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அந்த மரியாதை நிமித்தமாக பேசணும்ல. அது இல்லாமல் அவர் ஒரு தரைக்குறைவான பேர் சொல்லி பேசுகிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது. அவர் பாணியிலே படி நாங்கள் படித்தவர்கள், அந்த படித்த இதுக்கு நான் சொல்கிறேன், இன்சொல் இனித்தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது அப்படின்னு வள்ளுவன் வாக்குகளோட வரிகளோட இந்த இதை முடிக்கிறேன் அவர் பேரில். இன்னும் வரும் காலங்களில் தயவு செய்து annamalai பிரதர் நாகரிகமாக மரியாதை நிமித்தமாக பேசணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.